ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் பற்றி நம்ம பல்வேறு செய்திகள் நம்ம வந்து நம்ம வந்து ஸ்ரீ டிவியில் பார்த்துருக்கோம். இந்த செய்தி பின்னால் வந்து இவர்கள் செய்யக்கூடிய மூளைச்சலவைகள் என்னென்ன, எவ்வாறாக நிதி திரட்டுகிறார்கள் அப்படின்னு தற்போது அந்த செய்தி தான் வந்திருக்கு. திரு அவர் வந்து மன்னை பாபா பக்ருதீன், இவர் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இவர் வந்து பயங்கரவாத அமைப்புக்கு முஸ்லீம் இளைஞர்களை ஆள் சேர்ப்பதில் ரகசிய ரகசியமாக ஆள் சேர்க்கிறது மட்டும் இல்லாமல் அந்த இளைஞர்களுக்கு வந்து ரகசியமாக பயிற்சி பயிற்சி கொடுத்து அது மூலமாக பண்ண பண்றது இவருக்கு வந்து ஒரு நெருங்கிய தொடர்புள்ள ஒரு கூட்டாளி, அதாவது ஒரு கூட்டாளி இருக்காரு. அவர் வந்து புதுக்கோட்டையை சேர்ந்தவர். இவர் வந்து தேனியில பதுங்கி இருக்கிறதா சொல்லி என்ஐஏ வந்து அவருடைய விசாரணை கை செய்வார். அந்த அந்த நபர் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து இவருக்கு வந்து தொழிலதிபர்களிருந்து பணத்தை பெற்றுத் தருவது, மேலும் வந்து பயிற்சிக்கு முக்கியமான ஏற்பாடுகள் செய்வது, இளைஞர்களை ஏற்படுவது. இதுக்கு பின்னாடி முன்னோட்டம் பார்த்தீங்கன்னா இது என்ன இதில் அவங்க பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபிக் கல்லூரின்னு சொல்லிட்டு அந்த அரபிக் கல்லூரி கிளைகள் தான் அவங்க ஃபர்ஸ்ட் தொடங்குறாங்க. அந்த கிளைகள் மூலமாக வந்து பல மாவட்டங்கள் இருக்கிற இளைஞர்கள்லாம் ஒன்று சேர்த்து அவங்களுக்கு மூளை செலவு செய்து இங்கேருந்து வந்து அவங்களுக்கு வந்து பயிற்சி அளித்து இங்கேருந்து அவங்களுக்கு இந்த ஹிஸ்டைர் அந்த ஹெச்யூடிக்கு ஆட்களை அனுப்புகிறார்கள் அப்படின்னு என்ஐஏ வந்து தகவல் தெரிவிச்சிருக்கு. இந்த செய்தி எடுப்பாங்க.
ஹிஸ்புத் தஹ்ரீர், இந்த ஹிஸ்புத் தஹ்ரீர் அமைப்பு அப்படிங்கக்கூடியது எப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு காலிஃபேட்டை அமைக்க வேண்டும், இஸ்லாமிய உலகத்தை தான் நாங்கள் அமைக்க வேண்டும், அதற்காக இந்தியாவை நம்ம முழுசா மாற்றணும். அது இல்லாமல் இவர்கள் பல நாடுகளிலும் ஊடுருவிக்கிறார்கள். பல எல்லா நாடுகளும் கூட நிறைய நாடுகள் வந்து இந்த ஹெச்யூடிக்கு வந்து தடை விதித்திருக்கிறார்கள். இன்னைக்கு இந்தியாவிலும் இந்த அமைப்பிற்கு தடை இருக்கிறது. இருந்தும் கூட இவர்களுடைய செயல்பாடுகளை ரகசியமாக செய்து வருகிறார்கள். அதனாலதான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அமைப்புகளை தடை செய்வதனால எந்த மாற்றமும் இங்கு விளைவ போவதில்லை அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய ஒரு பங்காக இன்னைக்கு பார்க்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மன்னை பாபா அப்படிங்கிறவரை ஆஹ் எப்ப பிப்ரவரி மாசம் அவரை வந்து கைது செய்கிறார்கள், அந்த மன்னை பாபாவை. அப்ப அந்த மன்னை பாபாவை கைது செய்யும் பொழுது அவருக்கு கூட்டாளியாக இருந்தவரை இப்பொழுது வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தி வருது. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தஞ்சாவூர்ல வந்து இதற்காக வந்து இவர்கள் ஒரு அறக்கட்டளை வைத்திருந்தார்கள். அந்த அறக்கட்டளை மூலமாக பல பேரை வந்து இவர்கள் அதுல பல இளைஞர்களை மூளை சலவை செய்து அவர்களை வந்து பயங்கரவாதிகளாக மாற்றிக் கொண்டிருந்தார்கள். இந்தியாவிற்கு எதிரான செயல்பாடுகளை செய்வதற்கு தூண்டினார்கள். அதை தவிர இவங்க வந்து கிலாஃபத் எக்ஸிபிஷன் அப்படின்னு சொல்லி இவர்கள் ஒன்று வந்து நடத்துறாங்க. இந்த கிலாஃபத் எக்ஸிபிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய துலுக்க நாடுகளினுடைய டிஃபென்ஸை பத்தி எவ்வளோ பெருமையாக பேசுவது, போற்றுவது, அது மாதிரியான ஒரு எக்ஸிபிஷன் அது. அப்ப இந்த அரபிக் கல்லூரிகள், அதே போல அரபிக் கல்லூரிகளை மையப்படுத்தி இவர்களுடைய செயல்பாடுகள் அங்க வச்சுதான் இவர்களுடைய பயிற்சிகள் கொடுக்கப்பட்டன. ஆயுத பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது, மூளைச்சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள் எல்லாமே. அதாவது பயங்கரவாத கருத்துக்கள், ரேடிகலைசேஷன் அங்கதான் நடந்திருக்கு.
சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, தேனி இந்த இடங்கள் எல்லாம் இந்த அரபிக் கல்லூரி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுதான். அப்ப நம்ம இந்த இடத்துல நம்ம இந்த பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, கோவையில கோட்டை ஈஸ்வரன் கோவில், அந்த ஈஸ்வரன் கோவில் தகர்க்கதற்காக ஒரு முயற்சி கை எடுக்கப்பட்டது. அப்ப அது கார்ல வந்து ஒரு சிலிண்டர் வெடிகுண்டு வை வைத்து எடுத்துட்டு வரப்பட்டது. ஆனா என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு தற்கொலை தாக்குதலாக நடந்திருக்க வேண்டியது. ஆனா அந்த கார் அதற்கு முன்னாடியே வெடித்து விடுகிறது. அதனால அந்த கோவில் சேதார அழிவிலிருந்து தப்பியது. இதை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை யார் செய்தது அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது, இதை பத்தின ஒரு விசாரணைகள், இதை பத்தி விஷயங்கள்லாம் வரும்பொழுதுதான் இந்த ஹிஜ்புத் தஹீருக்கு இதுல பங்கு இருப்பது தெரிஞ்சு இந்த ஹிஜ்புத் தஹீரினுடைய ஆட்கள் எல்லாம் பல பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதில் வந்து ஒரு டாக்டரை கூட கைது செய்யறாங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்து எப்படியெல்லாம் வந்து அவங்க இண்டா அதாவது இந்த ரேடிகலைசேஷன் எப்படியெல்லாம் அவர்களை செய்தார்கள்ங்கக்கூடிய செய்திகள்லாம் வந்தது. அதை எல்லாம் ஏற்கனவே நாம் வந்து இங்க பார்த்தோம். அந்த சமயத்துல கோவை அரபிக் கல்லூரி இதற்கு பின்னால் இருந்திருக்கிறது. கோவை அரபிக் கல்லூரியிலையும் இந்த வெடிகுண்டு தொடர்பான பயிற்சிகள்லாம் நடத்தப்பட்டது அப்படிங்கக்கூடிய விஷயம், பிளானிங் எல்லாம் கூட நடந்ததுங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப கோவை அரபிக் கல்லூரியில இருக்கக்கூடிய இப்ப சமீபமா என்ன பண்ணாங்க, கோவை அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் உட்பட இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ஐஏவால். அன்னைக்கு இந்த அரபிக் கல்லூரி வந்து உள்ள ஒருத்தரை கைது செய்த பொழுது இதற்கு வந்து முட்டு கொடுத்து ஆதரவாக பேசியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய, அதுவும் திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக விளங்கக்கூடிய ஜவாஹிருல்லா. அப்ப என்ன சொன்னார், ஒரு ஆளுக்காக நீங்க அரபிக் கல்லூரியே மூடணும்னு சொல்லுவீங்களா அப்படின்னு எல்லாம் அன்னைக்கு அவர் பேசினார். ஆனால் இன்னைக்கு கோவை மட்டுமல்ல, சென்னை, திருச்சி, மதுரை, தேனி போன்ற பல இடங்களில் இருக்கக்கூடிய அரபிக் கல்லூரிகளிலும் இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படின்னா இங்க தமிழகத்துல கூடிய ஒரு ஒரு அரபிக் கல்லூரியிலும் என்ன நடக்கிறது? அப்ப இப்ப இதற்கு ஜவாஹிருல்லா என்ன பதில் சொல்ல போகிறார்? முதல் கேள்வி. சரி, அப்ப ஜவாஹிருல்லாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பயங்கரவாத அமைப்புகளுக்கு அவர் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பது தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. ஏன்னா பிஎஃப்ஐ தடை செய்யப்பட்ட போதும் அதை எதிர்த்த ஒருவர் ஜவாஹிருல்லாவும் ஒருவர் ஆவார். இந்த நிலையில இன்னைக்கு ஜவாஹிருல்லா ஒரு மாநாடும் நடத்தியிருக்கிறார். என்ன மாநாடு அப்படின்னு பார்த்தா, முருகபக்த மாநாடுக்கு ஒரு போட்டியாக ஒரு மாநாடு நடத்தியிருக்காங்க. அந்த மாநாடுல வைக்கப்பட்ட கோரிக்கை என்ன? அந்த மாநாடுல வைக்கப்பட்ட கோரிக்கையை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா அந்த கோரிக்கை வைக்கிறாங்க. தேர்தலில் எங்களுக்கு விகிதாச்சாரம் தேவை. இந்த தேர்தலில் விகிதாச்சாரம் தேவை என்கிற ஒரு விஷயம் தான் இந்த நாட்டை பிரிவினையாக்கியது என்பதை நம்ம போன செய்தியில நம்ம பார்த்தோம். எப்படி அது பிரிவினையாக்கு வடிகொலி, அதாவது இரட்டை வாக்குமுறை அவர் கேட்டிருக்கிறது அதுதானே. அப்ப இது ஒரு பக்கம் வைங்க. இதே நேரத்துல இப்ப இன்னைக்கு பிடிபட்டவர்கள் எதையெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க? அரபிக் கல்லூரிகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிருக்காங்க. அப்ப அறிவகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துத்தேவன் பட்டியில ஒரு மதரசா ஒண்ணு இயங்கி வருகிறது.
அது நம்ம பார்த்திருக்கோம் ஏற்கனவே. அந்த மத அதை பத்தின செய்திகளை எல்லாம் பார்த்திருக்கோம். அது யாரால் தொடங்கப்பட்டது? மனித நீதி பாசறை அப்படிங்கிற ஒரு அமைப்பு அதை தொடங்கியது. அந்த மனித நீதி பாசறை யாரால் தொடங்கப்பட்டதுன்னா குலால் அகமது அப்படிங்கிறவங்களால் தொடங்கப்படுகிறது. குலால் முகமதால் தொடங்கப்படுகிறது. அப்ப இவர் யார்? இந்த குலால் முகமது. அதுக்கு பிறகு பின்னாடி இவங்க எல்லாம் சேர்ந்து தான் பிஎஃப்ஐயை உருவாக்குறாங்க. இந்த பிஎஃப்ஐ உருவாக்குறதுக்கு முன்னாடி ஜவாஹிருல்லாவே எங்க இருக்காரு? சிமியில இருக்காரு. சிமியில இருந்து வந்தவர் தான் ஜவாஹிருல்லா. அப்ப இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் தொடங்கும் பொழுது யாரெல்லாம் அவங்களோட இருக்காங்க? ஜவாஹிருல்லா, ஜைனுலாப்தீன், எஸ் எம் பாக்கர், ஹைதர் அலி உள்ளிட்ட எல்லோரும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்துல தான் இருக்காங்க. இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக அலுவலகத்துல தங்கியது யாரு? பாஷா. கோவை பயங்கர குண்டு வெடிப்புக்கு காரணமாக இருந்த பாஷா தங்கியது எங்கே முதலில் ஆரம்பத்துல அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழக அலுவலகத்துல தான் அவர் தங்குகிறார். அதற்கப்புறம் கொடுங்கையூர்ல இருந்து பல வெடிகுண்டுகள், வெடிபொருட்கள் எல்லாம் அந்த காலத்துல அப்ப கண்டுபிடித்தாங்க. அதை யார் அதையெல்லாம் செய்தது? பாஷாவினுடைய சகோதரர் செய்ததாக அப்பொழுது அந்த சமயத்துல ஒரு பெரிய ஒரு கேங்கையே அப்ப கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த நெட்வொர்க் எப்படி இருக்கு பாருங்க. அப்ப இந்த மதரசாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த அரபிக் கல்லூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல என்ன விஷயத்தை சொல்லி தருகிறார்கள்? இதை நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம இந்த ஸ்ரீ டிவியில சொல்லி கொண்டிருக்கிறோம். சந்தோஷினி அப்படின்னு சொல்லி ஒரு பெண், அவள் வந்து மதம் மாறி செல்கிறாள். அதற்கு பிறகு மீண்டும் வந்து அவள் இந்துவாக மாறி வரும் பொழுது அவள் சொன்ன சில விஷயங்கள் மதரசாக்கள்ல என்னென்ன, அவள் காயல்பட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதரசாக்கு சென்று அங்க அந்த மதரசாவில முழுமையாக படிக்கிறாள். அப்ப அந்த மதரசால என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்ற செய்திகளை எல்லாம் அவ சொல்லும் பொழுது இலங்கை குண்டுவெடிப்பை பற்றி கூட அவங்க கேள்வி கேட்டதாகவும், இலங்கை குடி குண்டுவெடிப்பில் நடந்ததுல என்ன தவறு இருக்கு என்று அந்த மதரசாவில் சொன்னதாக சொல்கிறார். அதே போல இஸ்லாத்திற்காக உயிரை விடுவர்கள் அல்லது இஸ்லாத்திற்காக ஆஹ் இப்போ வந்து அல்லாக்காக நான் வந்து ஒரு குண்டு வச்சேன், அல்லாக்காக நான் இதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரு பண்ணாலும் அவர்கள் நாளைக்கு ஜெயிலுக்கே போனா கூட அவங்க திரும்பி வரும்போது அவர்களை நீங்க திருமணம் செய்து கொள்ள தயங்கக்கூடாது. இதெல்லாம் அவங்க சொல்லி கொடுக்கிறார்கள். இதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் கூட நம்மளிடம் இருக்கிறது. இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதாக அவங்க சொல்றாங்க. அப்ப இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணை யார் முதல்ல முதல்ல கன்வெர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்கன்னா ஹியூமன் கைடன்ஸ் கேரியர் சென்டர் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு மூலமாகத்தான் அந்த பெண் வந்து இவங்களுடைய ட்ராப்ல போய் மாட்டிக்கிறா. அதை அதுக்கப்புறம் அப்படியே போகுது. அப்ப அந்த ஹியூமன் கைடன்ஸ் வெல்ஃபேர் சென்டர் அப்படிங்கக்கூடியது யாருக்கு வந்து அவங்க அட்வைஸ்மெண்ட் போடுறாங்க? பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு. அந்த பிரஸ்டன் இன்டர்நேஷனல் காலேஜ் யாரால் ஆரம்பிக்கப்பட்டது? பிலால் பிலிப்ஸால். அவருடைய கைடன்ஸால அவர் தான் அதுக்கு ஃபவுண்டருங்கிற மாதிரி அது ஒரு ஆரம்பிக்கிறான் பிலால். அதுக்கு டைரக்டராக இருந்தது யாரு? கொஞ்ச நாள் ஜவாஹிருல்லா. விசிட்டிங் ப்ரொஃபஸர் கம் டைரக்டராக இருந்தது ஜவாஹிருல்லா. எப்படி இந்த லிங்க் பாருங்க. அப்ப அந்த அது வந்து இப்போ ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நம்ம வந்து நம்ம தமிழகத்துல இருக்கு. அதனுடைய அலுவலகம் கூட இங்க ஆழ்வார்பேட்டையில இருந்தது. இப்போ கூட அது இருக்கு. அதே ஆழ்வார்பேட்டையில அதே இடத்துலதான் அந்த அலுவலகம் இருக்கிறது. அங்க என்னெல்லாம் கோர்ஸ் நடத்துறாங்க, அங்க நடத்தக்கூடிய கோர்ஸ் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓட்டோமன் எம்பையர் இதெல்லாம் வந்து கோர்ஸாக நடத்தப்படுகிறதாங்க. அப்ப இன்னொன்னு சொல்ல போனா அந்த இவங்களுக்கு அந்த பிலால் பிலிப்ஸ் என்றவன் பல நாடுகளால் வந்து தடை செய்யப்பட்ட பயங்கரவாதி. இப்ப அவன் தயாரிச்ச ஒரு சிலபஸ இங்கே வச்சு இந்த கல்லூரிகள்ல சொல்லி தர்றாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் நீங்க பாத்துக்கோங்க. இது போலதானே இப்ப இருக்கக்கூடிய இது இதை ஒட்டியே இப்ப இந்த கல்லூரிகள்லாம் என்ன பெயர், எந்த கல்லூரிகள்ங்கிற பெயர் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. இதுல எந்த லிஸ்ட்ல இந்த கல்லூரிகளும் வருதா நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு இந்த பிரிஸ்டன் இன்டர்நேஷனல் கீழே இளங் இயங்கக்கூடிய கல்லூரிகளையும் இது போன்று வாட்ச் பண்ண வேண்டும். ஏன்னா என்ன சொல்லி தராங்க அப்படின்னு எப்படி தெரியும்? இன்னைக்கு இங்கதான் வச்சு மூளை சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள், இங்கதான் வச்சு பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது இவ்வளவு விஷயங்கள் தெளிவாக இன்னைக்கு வந்திருக்கும் பொழுது மீண்டும் வந்து இந்த நாட்டுல ஒரு பயங்கரவாதமோ இல்ல ஒரு ஆபத்தோ வராமல் நீங்க தடுக்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்ன? இந்த கல்லூரிகள் அனைத்தும் கண்காணிக்கப்பட வேண்டும். இதுக்கு எங்க இருந்து நிதி வருது, இது எப்படி வருது, இதெல்லாத்தையும் கண்காணிக்கப்பட வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு இதற்கு எல்லாத்திற்கும் லிங்காக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் இன்னைக்கு ஜவாஹிருல்லா. அந்த ஜவாஹிருல்லா தான் இன்னைக்கு அவர் வந்து என்ன பேசுறாரு அப்படின்னு சொன்னா, இந்த அரபிக் கல்லூரிக்குள்ள வந்து நடந்த பயங்கரவாத செயலுக்கு ஆதரவா இருக்கிறத பாக்குறது பொழுது அவர் வந்து இது எப்படி இதை ரைடு பண்ணலாம்னு கண்டிக்கிறாரு. அடுத்ததாக இன்னைக்கு வந்து இந்த மாநாடுல அவருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன? விகிதாச்சார அடிப்படையில எலெக்ஷன் நடத்தப்பட வேண்டும். இதை தான் நாங்க கோரிக்கையா இன்னைக்கு வைக்க போறோம். இதுக்காக வந்து மாதந்தோறும் வேற கூட்டங்கள் எல்லாம் நடத்தணும் அப்படிங்கிற தீர்மானங்கள்லாம் வேற அங்க நிறைவேற்றுகிறார்கள். இப்ப நாட்டினுடைய பிரிவினைக்கு அடிகோலுகின்ற ஒரு மாநாடு, அந்த மாநாட்டிற்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. அந்த மாநாடு இந்த தமிழகத்துல வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்குது. அந்த கோரிக்கையும் இங்க வைக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய பின்னணி என்னவாக இருந்தது என்பதையும் நம்ம இங்க பாக்குறோம். ஆனா எல்லாம் தெரிந்தும் இன்னைக்கு தமிழகம் எப்படிப்பட்ட ஆபத்தில் இருக்கு என்பதை நம்ம பார்க்கணும். ஸோ இதன் அடிப்படையில இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த செய்திகளுடைய அடிப்படையில இந்த மதரசாக்கள் எல்லாமே கண்காணிக்கப்பட வேண்டும். இந்த மதரசாக்கள்ல என்ன மாதிரியான கல்வி சொல்லிக் கொடுக்கப்படுகிறது என்பதற்கான ஒரு நெறிமுறை என்பதை உருவாக்க வேண்டும். இதை தான் உத்தரப்பிரதேசத்துல பண்ணாங்க, அஸ்ஸாம்ல இதை தான் பண்றாங்க. அப்ப இங்கும் அது போன்ற ஒரு நெறிமுறையை கொண்டு வரணும். நாடு முழுவதும் இதை செஞ்சணும். இது ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல மட்டும் இது கிடையாது. இப்ப கூட பாருங்க, கம்பத்துல ஒரு பெண்கள் மதரசாவினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஒரு ஆளு இப்ப சமீபத்துல நம்ம ஸ்ரீ டிவில அந்த அவரை பத்தின அந்த வீடியோவை நாம பேசணும். என்ன அவர் சொல்றாரு? ஹதீஸை கோட் பண்ணி இந்தியாவின் மீது படையெடுக்க வேண்டும் என்கிற செய்தியை தான் அவர் சொல்றாரு. யாராவது இது வரைக்கும் இந்தியா மேல படையெடுத்திருக்காங்களா? படையெடுத்தாலும் இஸ்லாமிய நாடாக யாராவது மாற்றிருக்காங்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். சோ ஓபனாவே இன்னைக்கு வந்து இந்த மாதிரியாக நாட்டிற்கு, நம் நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிராக பேசப்படக்கூடிய கருத்துக்களை வந்து இன்னைக்கு அந்த மதரசா முதல்வராக இருக்கக்கூடிய அவர் போய் என்ன சொல் பேசுவார்? அந்த மதரசால என்ன சொல்லி கொடுப்பாராங்க? இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால் இந்த மதரசாக்கள் அனைத்தும் கண்காணிக்கப்பட வேண்டும். என்ன பாடங்கள் அங்க? ஏன்னா சிலதை பாக்குறோம், பாகிஸ்தான் நாட்டு சிலபஸை கூட மதரசாக்களை சொல்லி கொடுத்துட்டு இருந்த செய்தி கூட பார்த்திருக்கோம். அது வந்து நார்த் இந்தியால இந்த சம்பவங்கள் நடந்தது நம்ம பார்க்கிறோம். அதனால நிச்சயமாக இந்த அனைத்து மதரசாக்கும் தமிழகத்தில் இருக்க அரபிக் கல்லூரி என்ற பெயரில் இயங்கக்கூடிய கல்லூரிகளும் கண்காணிக்கப்பட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற பயங்கரவாத செயல்கள் தமிழக மண்ணில் தொடரத்தான் செய்யும்.